அம்மா
பாக்கல நீ? ஏய், நீ பொம்பளை பாக்கல? பாக்கல நீ பொம்பளை? பொம்பளை பாக்கல? பாக்கல நீ பொம்பளை? பாக்கல நீ? பாக்கல? பாக்கல? அடா என்
வீடு பிரக்கல என்ன ஏறி ஏறிட்டு போறாங்கம்மா.
எந்த பீடு பிறகு
அதை பாரு, அங்க பாரு, அங்க பாரு, பட்டினு எடுத்து மூடு.
எங்க மூடு?
இட்லி நச்சு தட்டி தொட்டு விட்டுருவாங்க.
எந்த என் போட்ட பையன் நாட்டுமா?
துணைய மூடி தேவையா
யார தேவடியா? யார தேவடியா? யார தேவடியா?
அவுத்து போட்டு ஆடுறாரு. என்ன இது ஒரு குடும்பம் பண்ற பொம்பளையா வைக்கிற நீ?
ஐயா வந்துட்டாரு வெளியே வேகிச சொல்றதுக்கு.
அடடே, ஆ மூடு மூடு மூடு.
வாடா அப்படியே. என்னடா என்ன தமிழ் சொல்றா? என்ன என்ன தமிழ் சொல்றா? எதை மூடு சொல்றா? எதை மூடு சொல்றா? எதை மூடு சொல்றா?
பீராவை பீராவை மூடு, பீராவை மூடு.
நேரா மூணு கை ஒரு ஐம்பது, கை ஒரு ஐம்பது, கை ஒரு ஐம்பது
தேங்காய் மூடி தானே
எடுத்தது போது.
தெரியும். ஒண்ணு சின்னதாக்குது, ஒண்ணு பெருசாக்குது.
வாங்க வாடங்க. ஏய், எங்கடா வா? எங்கடா வா? அவ எங்க இருக்கிறா? எங்கடா வா? எங்கடா வா? எங்கடா வா? எங்கடா வா? எங்கடா வா? எங்க போய்க்கிறா? எங்கடா போனா வா? எங்க போனா? எங்க எங்கடா?
அடி ஆறா கூறிய
ஆ ஆ ஆ ஆறா என்னது
ஆறா கூறி.
அப்படின்னு என்ன?
ஆக்கு முன்னாடி நான் போடாதான் தப்பு. ஆறாவை போல கூறிய கண்கள் உடையவளே ஆறா கூறி.
ம், ஆனா பொம்பளையா பிறந்திருந்த மாத்தி மணியை போட்டு மாந்தோப்புல பாய் போட்டு போட போட்ட.
அடி தேவடியா
யார் யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? ஏய், என்ன தேவடியா தேவடியா? நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
தேவடியா
நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? ஏய், நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
அவனுக்கு ஒரு சீனு, அவனுக்கு ஒரு சீனு.
ஆ ஏய், இப்ப யாரு? யார் தெரியுமா?
தேவடியா
தேவடியா? ஏய், தேவடியாடா? ஆடா போட்ட கைத.
முன்னாடி ஈரமாக்கி போச்சு.
ஆ மூத்த மணி இருப்ப அடிக்கிற அடியில பேய் என்ன இருப்ப நீ? ஏய், நான் யார் தெரியுமா?
தேத்துமா, இந்த தேத்து பார்க்க
இந்நாட்டு மகாராணி. என்னை பார்த்து தேவடியா தேவடியா தேவடியா.
நான் பொட்டியா?
இல்ல கடா தாங்க.
நானா? என்னவோ உனக்கு தெரியல.
ஏன் என்ன என்ன தெரியல? என்ன பண்ணுவ? என்ன செய்வ? உன்னால என்ன முடியும்?
ஆ வாடி வாடி.
என்ன முடியும்?
ஆ யாரை குடிச்சாண்டா அவளை பட்டு யாரை பட்டு சொல்ற? சனாரி போடுவ சனாரி மவளை என்ன சூரியன் நாள் கோதர மாதிரி கோதரி கடை வச்சுக்கலாம்.
அங்க ஒண்ணுத்துங்க நாலு மாசம் ஆகுது.
யாரை பட்டு சொல்ற? மவளை
நாலு மாசம் ஆகுது. ஆடி போய் ஆவணியில பதின பதினெட்டாம் தேதி கல்யாணம் பண்ண ஒரு கரும்பும் அங்க இல்ல.
கிட்ட சேர்க்க மாட்டாங்க.
போட்ட கைத அங்க தேர்த்தி தேர்த்தி அடிக்கிற சோழி தேர்த்து தேர்த்துறாங்க.
அவளை கிட்ட சேர்க்கல.
இவன் கேட்ட இங்க வரான்.
குடும்பம் கதை நாளை வச்சுக்கலாம். என்ன பொங்கி போய் கிடக்குது?
ஏய் ஆமா தொங்க தான் செய்யும். ஏய் இங்க பாரு, அந்த என் சக்காலத்தை பத்தி பாரு. இந்த பாரு, அந்த என் சக்காலத்தை பத்தி பொண்ணு வரட்டும்.
ஏம்மா
அவளா நானும் ரெண்டு ஒன்று பார்க்க மாட்டேன்.
ஏம்மா
அவளா நானும் ரெண்டு ஒன்று பார்க்க வாரம் காட்டேன்.
ரெண்டுல ஒண்ணா?
அவளா நானும் ரெண்டு ஒன்று பார்க்காத மாட்டேன்.
ஆமாம்மா, ஒண்ணு சின்னதாக்குது, ஒண்ணு பெருசாக்குது.
என்ன பிரச்சனை அது?
நீ தான் நீ தானே ரெண்டுல ஒண்ணு.
நான் பார்க்காத மாட்டேன்.
ஐயோ.
பண்பாடு இல்லாமல் மண் மீது வாழாக பிறந்தேன் நான்.
பண்பாடு இல்லாமல் மண்மேலே வாழாக பிறந்தேனா? தேனான வாழ்வு திசை மாறி போமா?
ஏனான பாலும் திசை மாறி போகும்.
தேனான வாழ்வு திசை மாறி போமா? நிம்மதி இதுதானா? தீராத பழிதானா?
மண்ணாகி போனால் துயரம் நிலைதானா? துயரம் நிலைதானா?